ஆன்மீக நெஞ்சங்கள் யாவருக்கும் அன்பான வணக்கங்கள். மதுரை மேலூர் வழியில் இருக்குதுங்க இந்த அரிட்டாப்பட்டி. அரிட்டாப்பட்டியில் சிங்கமுக பிரத்யங்கிரா தேவி இருக்கிறாங்க. இந்த சிங்கமுக பிரத்யங்கிரா தேவி இந்த இடத்துக்கு வந்த ஒரு கதையே ஒரு பெரிய கதை. அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் சொல்ல முடியும். அவங்களோட சேர்ந்து சிவனையா, கைலாசநாதர் ஐயா இருக்காங்க, பேரின்ப விநாயகர் இருக்காங்க, நந்தீஸ்வரர் இருக்காங்க. ஒரு அற்புதமான கடவுளை நான் உணர்ந்த தருணம் மிகவும் அருமையான தருணம். ஒரு அம்மா யாகம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. பயங்கரமான கூட்டம். நானும் எல்லார போல் ஒரு சாதாரணமாக தான் அந்த கோயிலுக்கு, அந்த யாகத்துக்கு போனேன். அன்னை ஷியாமலா தேவி யாகம் பண்ணாங்க. எனக்கு ஒரு புதுவிதமாக இருந்தது. யாகம் வளர்த்து அந்த அம்பாளை ஜோடனை செய்து அழகுபடுத்துறது ரொம்பவே அழகாக இருந்தது. எனக்கு ஆச்சரியம் என்பதை விட அந்த ஆன்மீகத்தை உள்வாங்கி அந்த தெய்வத்தை தனக்குள் நிறுத்தி ஒரு அற்புதமான யாகம் பண்ணாங்க. அத்தனை மூலிகைகளையும் போட்டு இந்த பிரபஞ்சத்தை வணங்கி, பஞ்சபூதங்களை வணங்கி இந்த அம்பாளுக்கு சிறப்பு யாகம் பண்ணாங்க. அந்த யாகத்தின் பெயர் நிகும்பலா யாகம். மன்னர்கள் காலத்திலேயே இந்த யாகம் இருக்குதுங்க. அதை இப்போ யாருமே பெருசாக கொண்டாடுறதில்ல. அன்னைக்கு காலகட்டத்துக்கு அந்த யாகத்தின் புனிதத்தை, அற்புதத்தை, சிறப்பை அறிந்து அவங்கெல்லாம் பண்ணாங்க. இப்போ வந்து நம்ம கலிகாலத்தில் இருக்கிறோம். அதனுடைய பயன்பாடுகள் கூட தெரியாமல் இருக்கிறோம். ஏதோ காசு பிடுங்குறாங்க, ஏதோ மக்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு நிறைய அறிவாளிகள் சொல்லுவாங்க. எதுலேயுமே ஒரு நம்பிக்கை இல்லாதவங்க பேசும் அந்த பேச்சுக்களுக்கு நம்ம இடமே கொடுக்கக்கூடாதுங்க. நம்பிக்கையோடு தான் இந்த வாழ்க்கை, இந்த உலகம் உருண்டோடிட்டுருக்கு. அன்புன்ற ஒரு நம்பிக்கை, பாசம்ன்ற ஒரு நம்பிக்கை, விட்டு கொடுக்கும் தன்மை என்ற ஒரு நம்பிக்கைன்னு இப்படி நம்பிக்கைக்கு பல அர்த்தங்கள் உண்டு. அன்னை ஷியாமலா அவர்கள் யாகம் பண்ணுறதை பார்த்தே எனக்கு ஒரு மாதிரி மெய் சிலிர்த்து போச்சு. மக்கள் பின் ட்ராப் சைலண்ட்டில் இருக்கிறாங்க. ஆயிரத்தி எட்டு மூலிகைகள் போட்டு அந்த யாகம் நடக்கிறது. அந்த ஜுவாலைகளை பயங்கரமாக போகுது. அவ்வளோ வாசனை. பிரபஞ்சம் சந்தோஷப்படுறது, பஞ்சபூதங்கள் சந்தோஷப்படுறாங்க. அவங்களை போற்றும் விதமாக இந்த யாகம் பிரபஞ்சத்தையும் பஞ்சபூதங்களையும் மதிக்கும்படியாக, அவர்களை வணங்கும்படியாக இந்த யாகம் இருந்தது. அப்படி தான் இந்த யாகத்தின் சிறப்பை நான் அறிந்து கொண்டேன். இதில் என்ன இருக்குது, பிரபஞ்சத்துக்கும் பஞ்சபூதங்களுக்கும் இந்த யாகத்தை பண்ணால் என்ன இருக்குது அப்படின்னு கேட்கலாம். நிறைய இருக்குங்க. இயற்கையை தந்த அற்புதத்தை ஒவ்வொருத்தரும் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். காற்று, நீர், நெருப்பு, ஆகாயம், உண்ணும் உணவு, இப்படி நிறைய இந்த இயற்கைக்கும் நமக்கும் சம்பந்தம் உண்டு. மக்களுக்கும் மற்ற உயிர்களுக்கும் நோய் நொடிகள் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த யாகம் வளர்க்கப்படுறாங்க. இந்த யாகத்தின் சிறப்பை நான் நிறைய சொல்லணும். இந்த யாகத்தின் மூலமாக தான் எனக்கு இந்த சைனஸ் அப்படின்ற ஒத்தை தலைவலி நோயே தீர்ந்து போச்சு. அவ்வளவு சுவாசித்தேன். சாதாரணமாக போய்த்தே உட்காந்தேன். அத்தனை மூலிகைகளும் எனக்கு என் சுவாசத்தை சுத்தப்படுத்திடுச்சு.
ஒவ்வொரு அமாவாசையும் நான் யாகத்தில் கலந்து கொண்டுட்ருக்கேன். இந்த கோயில் மேலூர் போகும் வழியில் அரிட்டாப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் ஸ்ரீ அன்னை சிங்கமுக பிரத்யங்கிரா தேவியின் கோயில் இருக்குது. அங்கே ஒவ்வொரு அமாவாசை அன்றும் யாகம் நடத்தப்படும். இன்னும் தொடரும்.
ஸ்ரீ பிரத்யங்கிரே நமோ நம. ஜெய ஜெய பிரத்யங்கிரே நமோ நம. பத்ரகாளியே நமோ நம. ஓம் பிரத்யங்கிரே நமோ நம. ஸ்ரீ பிரத்யங்கிரே நமோ நம. ஜெய ஜெய பிரத்யங்கிரே நமோ நம. பத்ரகாளியே நமோ நம.